ஃபேஸ் ஃபில்லிங்கில் முக்கிய பார்ட்டான ஐஸ், லிப்ஸ், நோஸ், ஐப்ரோஸ் இந்த மாதிரி இடங்களை முக்கியமாக கவர் பண்ணுறது இந்த ஸ்டிச் தான். என்ன ஸ்டிச்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? இது ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்சில் டே தேர்ட்டி நைன்.
ஆரி
நாம இப்போ பார்க்குறது short thambal stitch. நம்ம ஆல்ரெடி லாங் thambal stitch படிச்சிருக்கோம். இப்போ இந்த short thambal, ஐஸ், லிப்ஸ் இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் நம்ம குட்டி குட்டி ஸ்பேஸ் வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி short thambal யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், ஷேப்ஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸ்டிச் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படித்த செயின் ஸ்டிச் தான். அந்த செயின் ஸ்டிச்சை எந்த ஒரு கேப் இல்லாமல் நல்லா நெருக்கமாக நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக எல்லா ஷேப்ஸும் நீட்டாக கிடைச்சிரும். ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், அதுவும் வீட்டில இருந்தே கற்றுக்கணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் கற்றுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும். இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களா நீங்கள், உங்களுக்காகவே தான் இருக்குது ஆன்லைன் aari embroidery கோர்ஸ். நம்ம ஃபோர் மந்த் டியூரேஷன் கோர்ஸ் வெறும் ட்ரிபிள் நைனுக்கு, அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டில் இருந்தபடியே சூப்பராக படிச்சு நீங்கள் நிறைய சம்பாதிக்க விரும்புறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
படி.
நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல. Thank you.